Vivegam V plus Academy நடத்தும் செந்தமிழ் வகுப்பிற்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். போன வீடியோவில் நம்ம அகப்பொருளில் உள்ள முதற் பொருள் பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகப்பொருளில் உள்ள கருப்பொருளை பற்றி பார்க்க போகிறோம். கருப்பொருள் அப்படின்னா தொல்காப்பியர் கூறியது மொத்தம் 13 வகையான கருப்பொருள் உள்ளது. என்னெல்லாம் அப்படின்னா நான் ஏற்கனவே போன வீடியோவில் உங்கள்கிட்ட சொன்னேன். கருப்பொருள் அப்படிங்கும்போது அங்கே உள்ள மக்கள், அங்கே உள்ள நீர், அங்கே உள்ள மக்கள் உண்ணக்கூடிய உணவு, இதெல்லாம் பற்றி பேசக்கூடியது. இப்போ முதல்ல ஐவகை திணைகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். குறிஞ்சி திணையில் உள்ள கருப்பொருளை பற்றி நம்ம பார்ப்போம். குறிஞ்சியில் உள்ள கருப்பொருள், குறிஞ்சினாலே உங்களுக்கு தெரியும் எனது மலையும் மலை சார்ந்த இடமும். அப்போது மலை மேலே உள்ள தெய்வம் யார் அப்படின்னா முருகபெருமான். அடுத்தது அங்கே உள்ள மக்கள் உண்ணக்கூடிய உணவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மலை நெல்லும் தினையும். அங்கே உள்ள மக்களை வந்து எவ்வாறு அழைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கொரவன், கொரத்தி, வெற்பன் அப்படின்னு என்ன செய்வாங்க, அழைப்பாங்க. அங்கே உள்ள விலங்கு என்னெல்லாம் அப்படின்னா மலை மேலே என்ன விலங்குலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா புலி, கரடி, சிங்கம். அடுத்தது அங்கே உள்ள மலர்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி மலர், அடுத்தது காந்தல் மலர். அடுத்து அங்கே உள்ள மரங்கள்னு பார்த்தோம்னா அகில், வேங்கை. அங்கே உள்ள பறவை வந்து கிளி, மயில். அங்கே உள்ள ஊரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிறுகுடின்னு சொல்லுவாங்க. அங்கே உள்ள நீர் வந்து மலை மேலேருந்து வரக்கூடியது அருவி நீர், சுனை நீர். அவங்க பயன்படுத்தக்கூடிய பறை என்ன அப்படின்னா தொண்டகப்பறை. அவங்க பயன்படுத்தக்கூடிய யாழ் அப்படிங்கிறது வந்து குறிஞ்சி யாழ். அவங்க பயன்படுத்தக்கூடிய பண் அப்படின்னா குறிஞ்சி பண். அவங்க செய்யக்கூடிய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்ந்தெடுத்தல். அடுத்தது முல்லை நிலம். முல்லை நிலம்னா உங்களுக்கு தெரியும், காடும் காடு சார்ந்த இடமும். அங்கே முல்லை நிலத்தில் உள்ள தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமால். அங்கே உள்ள மக்களை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தோண்டல், ஆயர், ஆய்ச்சியர் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவு என்ன அப்படின்னா வரகு, சாமை. அங்கே உள்ள விலங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மான், முயல். அங்கே உள்ள பூ வந்து முல்லைப்பூ, தோண்டிப்பூ. அங்கே உள்ள மரம் வந்து கொண்டை, காயா. அங்கே உள்ள பறவை வந்து காட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க. ஊர் வந்து பாடி, சேரின்னு சொல்லுவாங்க. நீர் வந்து காட்டாறு. அங்கே உள்ள பறை வந்து ஏறு கொட்பறை. அடுத்து அங்கே உள்ள யாழ் வந்து முல்லை யாழ். பண் வந்து முல்லைப்பண். தொழில் வந்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். நிறை அப்படின்னா கால்நடைகள். அடுத்தது பாலை நிலம். பாலை நிலம்னா உங்களுக்கு தெரியும், சுரமும் சுரம் சார்ந்த இடமும். அங்கே உள்ள தெய்வம் வந்து கொற்றவை. உணவு வந்து அவங்க வந்து எந்த ஒரு தொழிலும் செய்ய மாட்டாங்க. அதனால் சூறையாடல் தான் செய்வாங்க. அதனால் சூறையாடலால் கிடைக்கக்கூடிய பொருளை தான் என்ன செய்வாங்க, உணவாக உட்கொள்வார்கள். மக்கள் வந்து எய்னர், எய்ட்டியர். அங்கே உள்ள விலங்கு வந்து என்னது, வலி இழந்த யானை அப்படின்னா வலிமை இல்லாத யானை. பூ அப்படின்னா கொரவம், பாதிரி. மரம் அப்படின்னு பார்த்தோம்னா இலுப்பை மரம், பாலை மரம்.
பறவைன்னு பார்த்தோம்னா புறா, பருந்து. ஊர் வந்து குறும்புன்னு சொல்லுவாங்க. நீர் வந்து வற்றிய சுனை, வற்றிய கிணறு. அங்கே வந்து நீரே இருக்காது, அதனால வற்றிய சுனை, வற்றிய கிணறு. அங்கே உள்ள பறைன்னு பார்த்தோம்னா துடி. யாழ் வந்து பாலையாழ், பண் வந்து பஞ்சூரப்பண், தொழில் வந்து வழிப்பறி செய்கிறது, நிறை கவர்தல். அடுத்தது நெய்தல் நிலம். நெய்தல் நிலம்னா என்னது? கடலும் கடல் சார்ந்த இடமும். தெய்வம் வந்து யார்? வருண பகவான். உணவு வந்து மீன், உப்புக்கு கிடைக்கக்கூடிய பொருள். மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சேர்ப்பன், பரதன், பரத்தியர்னு சொல்லுவாங்க. விலங்கு வந்து நீரில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும், கடலில் இருக்கிறது முதலை, சுறா. பூ வந்து நெய்தல் பூ, தாழைப்பூ. மரம் வந்து புன்னை, ஞாழல். பறவை வந்து கடற்காகம். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. நெய்தல் நில பறவை வந்து கடற்காகம். ஊர் வந்து பட்டினம் பாக்கம். நீர் வந்து மணற்கிணறு, உவர்களி. பறை வந்து மீன் கொட்பறை. யாழ் வந்து விளரியாழ். இதுவும் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. நெய்தல் நில யாழ் வந்து எனது விளரியாழ். பண் வந்து செவ்வழிப்பண். தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். அடுத்தது மருத நிலம். மருத நிலத்தினுடைய தெய்வம் வந்து யார்? இந்திரன். அங்கே உள்ள உணவு வந்து எனது சென்னல், வெண்ணல். மக்கள் வந்து ஊரன், உழவன், உளத்தியர். விலங்கு வந்து எருமை, நீர்நாய். பூ வந்து செங்கழுநீர் தாமரை. மரம் வந்து காஞ்சி மருதம். பறவை வந்து அன்னம், நாரை. ஊர் வந்து பேரூர், மூதூர். நீர் வந்து மனைக்கிணறு, பொய்கை. பறை வந்து மணமுலா, நெல்லரி கிணை. யாழ் வந்து மருதையாழ், பண் வந்து மருதப்பண். தொழில் வந்து நெல் எறிதல், களை பறித்தல். இனி அடுத்த வீடியோவில் வேற ஒரு இலக்கணத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது திருமலை செல்வி.